சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கானி எபிசோடில் விஜயா பண்ண எல்லா தில்லலங்கடி வேலையும் முத்து வந்து சொல்லிடுறாரு அவங்க அம்மா கிட்ட. நீ இப்படி இருப்பியா அப்படின்னு சொல்லி அவர் வந்து திட்டுறாரு அண்ணாமலை. ஆமாம், நான் அவளுக்கு நல்லது தானே செஞ்சேன். இந்த காலத்தில் யாரையும் வீட்டையும் நம்ப விட முடியுமா? அவங்க பொருளெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க நல்லா பழகுன மாதிரி பழகி அப்படின்னு சொல்லிட்டு. அவளாம் அப்படி பண்ணுற மாதிரியா இருக்கார். சிவன் சாரை போய் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கூட திட்டுறாங்க. என்னத்தை இப்படி பண்ணிட்டீங்க, அவங்க வந்து விருப்பம்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டால் இவளே கல்யாணம் பண்ணி வச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி விஜயா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் என் ஃப்ரெண்ட்ஷிப்பே போச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் வந்து அவர் கடையில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப லாஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி தான் நீ எதுக்கு இவ்வளோ ஆடம்பரமாக செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அந்த டைம் போலீஸ் வராங்க. அப்போது உங்கள் பையனை அந்த பையனை கிட்னாப் பண்ணவனை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அவனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அதனால் அவன் வந்து எல்லாமே மறந்துட்டான், ஆனால் கல்யாணி பேயின்னு சொல்லி அந்த வேடம் மட்டும் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ நம்மளுக்கு மட்டும் தானே அந்த பேய் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதோ அந்த பேயை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டேன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது சார்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ரோஹிணிக்கிட்டையும் பேசுகிறாங்க. இந்த கடையில் வந்து நம்ம எப்படியோ அந்த கடனெல்லாம் கூடிய சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்த சீனில் முத்து வந்து மீனா கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. என் காரில் வந்து ஒரு எண்பது வயசுக்கு மேலே ஒரு பாட்டி தாத்தா வந்திருந்தாங்க. அப்போ அந்த பாட்டி வந்து டேப்லெட்லாம் தாத்தா கரெக்டாக எடுத்து கொடுத்தாங்க. அவர் வந்து கிஸ் பண்ணார். அதே மாதிரி ஒய்ஃபுக்கு வந்து நம்ம வந்து கிஸ் பண்ணால் அது ஒவ்வொரு ஃபீல் கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட அன்றைக்கான எபிசோட் முடியுது.